என் இனிய வலைதள பிரியர்களுக்கு உழைப்பை பற்றி, நேர்மை பற்றி ஏறக்குறைய நிறைய கவிதைகளை உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். இந்த உலகிற்கு முதல் தேவையே ஒழுக்கம், உழைப்பு, உயர்வு. அது உலகிற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கைக்கும் தேவையானது. அதை மையப்படுத்தி தான் இந்த கவிதையை எழுதியுள்ளேன். இந்த கவிதையின் தலைப்பு உழைப்புக்கு உலகில் இல்லை ஈடும். இந்த கவிதையின் தலைப்பு உழைப்புக்கு உலகில் இல்லை ஈடும். நேர்மையே நியாயத்தின் தடம், அதுவே நெஞ்சிற்கும் பலம். நேர்மையே நியாயத்தின் தடம், அதுவே நெஞ்சிற்கும் பலம். அதன் வழியே செல் தினம், மகிழ்ச்சி பெறும் மனம். அதன் வழியே செல் தினம், உன் மகிழ்ச்சி பெறும் மனம். நேர்மையால் வாழ் போதும், நிம்மதிக்கு நேர்மையே சிறந்த மருந்தாகும். நேர்மையால் வாழ், அது போதும். நிம்மதிக்கு நேர்மையே சிறந்த மருந்தாகும். வரும் சிரமமும் இயல்பாய் மாறும், அது இயற்கையின் கருணையால் தீரும். நேர்மையானவர்களுக்கு வரும் சிரமமும் இயல்பாய் மாறும், அது இயற்கையின் கருணையால் தீரும். நெருக்கடியிலும் யாருக்கும் நினைக்காதே கேடு, அது உன்னிடமே வந்து போடும் கூப்பாடு. மனிதனே, நெருக்கடியிலும் யாருக்கும் நினைக்காதே கேடு, அது உன்னிடமே வந்து போடும் கூப்பாடு. இனி உழைத்து வாழ் போதும், ஒருபோதும் உழைப்புக்கு வராது கேடும். இனி உழைத்து வாழ் போதும், ஒருபோதும் உழைப்புக்கு வராது எந்த கேடும்.
உழைக்காமல் எந்த இனம் வாழும்? மனித இனமே, உழைக்காமல் எந்த இனம் வாழும்? அப்படி வாழ்ந்தால் அது எப்படி வாழ்க்கை ஆகும்? அப்படி வாழ்ந்தால் அது எப்படி வாழ்க்கை ஆகும்? எந்த இனமும் உழைப்பை தேடி வாழும். உழைப்புக்கு உலகில் இல்லை கேடும். உலகில் எந்த இனமும் உழைப்பை தேடி வாழும். உழைப்புக்கு உலகில் இல்லை கேடும். உழைப்பை நோக்கி பயணி, அந்த உழைப்பால் உயர்வாய் நீ. உழைப்பில்லாத சிந்தனைதான் கேடுகளை நோக்கி ஓடும். அது உனக்கு வேண்டாம். உலகம் மனித இனம் இருக்கிற வரை ஒழுங்கினமும் பலவீனமும் மனிதனிடம் இருந்து கொண்டேதான் இருக்கும். இருப்பினும் உன்னை நீயே செதுக்கு உழைப்பால், உன் உழைப்பால் வாழ். அதுவே நீ உனக்கான பயிற்சியாய் மட்டும் அல்ல, அது வளர்ச்சியாய் அமையும். உழைப்பை தேடும் எந்த மனிதனும் ஒழுக்கக்கேடிற்குள் போக வாய்ப்புகள் குறைவு. எனவே வாலிப நெஞ்சங்களே, மனித இனமே, உழைப்புக்கு மதிப்பு கொடுங்கள். அது உங்களை நல்வழிப்படுத்தும், வாழ்க்கையில் உங்களை உயர்த்தியும் காட்டும் என்று என்னுடைய கவிதையின் உரையை கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.